வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் எப்படி எக்கும் ஸ்பெர்மும் கம்பைன் பண்ணி ஒரு ஃபெர்டிலைஸ்டு எக்கை உருவாக்குது, அது எப்படி ஃபைனலாக பேபியாக டெவலப் ஆகிறதுக்கு ரெடி ஆகுது அப்படின்னு பார்த்தோம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ட்வின்ஸ், அதாவது ரெண்டு டைப் ஆஃப் ட்வின்ஸ் இருக்காங்க. இரட்டை குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டைப் இருக்காங்க. ஒரு டைப் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே ஒரே மாதிரி இருப்பாங்க. இன்னொரு டைப் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் டிஃப்ரெண்ட்டான உருவத்தில் இருப்பாங்க. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருந்தால் டெக்னிக்கல் டேர்ம் வந்து பார்த்திங்கன்னா, பயாலஜிக்கல் டேர்ம் வந்து பார்த்திங்கன்னா மோனோஜைகோட்டிக் ட்வின்ஸ் அப்படிம்பாங்க. ரெண்டு பேரும் வெவ்வேறு மாதிரி இருந்தால் டெக்னிக்கல் பயாலஜிக்கல் டேர்ம் பார்த்திங்கன்னா ஹெட்ரோஜைகோட்டிக் ட்வின்ஸ் அப்படிம்பாங்க. ஸோ மோனோஜைகோட்டிக் ட்வின்ஸ் எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படின்னா, நார்மலாகவே எக்கு வந்து எப்போதுமே வந்து ஒரு சைக்கிளுக்கு ஒரே ஒரு எக் தான் ஃபார்ம் ஆகும். அந்த ஒரு எக்கில் ஒரு மில்லியன்ஸ் ஆஃப் ஸ்பெர்ம்லேருந்து ஒரு ஸ்பெர்ம் மட்டும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபெர்டிலைஸ் ஆகும். பட் ஆனால் அந்த இது வந்து அந்த செல்ஸ் வந்து ஃபர்தர் டிவைட் ஆக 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 ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரே ஒரு சைல்டாக ஃபார்ம் ஆக வேண்டியது ஆட்டோமேட்டிக்காக கொஞ்ச நாளில் வந்து ரெண்டாக அந்த பால் மாதிரி உருவாகிறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக மாறிடும். ஸோ வந்து இதில் இருக்கிற சேம் டிஎன்ஏவே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இன்னொரு குழந்தையில இருக்கும். ஸோ வந்து ஒட்டுமொத்த குணாதிசயங்கள்லையும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் இருப்பாங்க, உருவத்துலையும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. அதாவது ஒரே எக்கு தான், ஒரே ஸ்பெர்ம் தான். பட் டெவலப் ஆகிற ஸ்டேஜில், கொஞ்சம் டெவலப் ஆன ஸ்டேஜில் ஒரு 3-4 நாள்லேயே பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ரெண்டாக பிரியறனால ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு குழந்தையாக வந்து யூட்ரஸில் டெவலப் ஆவாங்க. அவர்களுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா மோனோஜைகோட்டிக் ட்வின்ஸ். அதாவது மோனோ அப்படின்னா ஒரே ஒரு எக்லேருந்து வர, மோனோ அப்படிங்கிற மீனிங் என்ன அப்படின்னா, மோனோ அப்படின்னா 1, டைனா 2 அப்படிம்பாங்க. ஸோ மோனோஜைகோட்டிக் ட்வின்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு எக்லேருந்து ஃபார்ம் ஆன ரெண்டு ட்வின்ஸ் ஒரே மாதிரி இருப்பாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டைஜைகோட்டிக் ட்வின்ஸ். இந்த ட்வின்ஸில் எப்படி போயிருப்பாங்க அப்படின்னா, ஒரு சைக்கிளுக்கு ஒரே ஒரு எக் தான் ஃபார்ம் ஆகணும். பட் ரேர் கேஸில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு எக்கும் ஃபார்ம் ஆகலாம். இதுக்கு வந்து சயின்டிஃபிக் கம்யூனிட்டி வந்து நிறைய ரிசர்ச் பண்ணாலும் ஃபைனலாக வந்து இதான் ஃபுட்டு தான் ரீசன் ரெண்டு எக்கு ஃபார்ம் ஆகிறதுக்கு, இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஜெனட்டிக்காகவே இது ஒரு ரீசன் அப்படின்ட்டு வந்து சரியான ஒரு விளக்கம் தர முடியல. பட் ஆனால் ரெண்டு எக்கு ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த ரெண்டு எக்கையும் வந்து ரெண்டு ஸ்பெர்ம் செல் வந்து ஃபெர்டிலைஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஹெட்ரோசைகோட்டிக் ட்வின்ஸ் வந்து ஃபார்ம் ஆகுறாங்க. இதில் இந்த ட்வின்ஸை பொறுத்த வரைக்கும் டிஎன்ஏ வந்து வெவ்வேறு டிஎன்ஏ, அதாவது டிஎன்ஏவோட காம்பினேஷன் வந்து வெவ்வேறு டிஎன்ஏவாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா அவங்களோட குணாதிசயங்களும் சரி அவங்களோட உடல் தோற்றமும் சரி முற்றிலும் வேறுபட்டதாக இருக்கும். ஸோ அந்த ஃபெர்டிலைஸ் தனித்தனியாக ஃபெர்டிலைஸ் ஆன ரெண்டு எக்கும் ஆட்டோமேட்டிக்காக போயிட்டு யூட்ரஸில் வந்து டெவலப் ஆக ஸ்டார்ட் ஆகும். ஒரே இடத்துல ரெண்டு பேரும் டெவலப் ஆவாங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆம்னியாட்டிக் ஃப்ளூயிடை வந்து ரெண்டு எல்லாமே உணவு எல்லாமே வந்து ஷேர் பண்ணி ஃபைனலாக வந்து இரட்டை குழந்தைங்களாக பிறப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 3 குழந்தைகளும் இருக்கலாம், 4 குழந்தைகளும் இருக்கலாம், 5 குழந்தைகளும் இருக்கலாம். இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து மல்டிபிள் எக்ஸ் வரலாம், இல்லையா அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஃபஸ்ட்டு மோனோசைகோட்டிக் ட்வின்ஸில் சொன்னோம் பார்த்தீங்களா, ஒரு பால் மாதிரி இருக்கிறது வந்து ரெண்டாக டிவைட் ஆகிறதுக்கு பதிலாக மூணாவோ நாலாவோ டிவைட் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக ஈக்குவலான நம்பர்ஸில் குழந்தைங்க ஆட்டோமேட்டிக்காக டெவலப் ஆக ஸ்டார்ட் ஆயிரும். ட்வின்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். என்ன காரணம் அப்படின்னா, ட்வின்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. என்ன காரணம் அப்படின்னா, யூஸ்வலாகவே பாடி வந்து ஒரு குழந்தைக்கு தான் சரியான இடம், பட் அதை ரெண்டு குழந்தைங்க ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது. மெடிக்கல் செக்கப்ஸ்லாம் வந்து டாக்டர் சொல்கிறபடி ப்ராப்பராக பண்ணோம்னா எந்த வித பிரச்சனைகளும் வரதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதே மாதிரி உணவுகள் வந்து சத்தான உணவுகள் எடுத்துக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் நம்ம வந்து எப்படி ப்ரெக்னன்சி டெஸ்ட்டு வந்து ப்ரெக்னன்சியை எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நன்றி.